Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கொண்டக்கடலை, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் வச்சு ஒரு சூப்பரான அரைச்ச குழம்பு தாங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. வழக்கம் போல் எண்ணெய், கடுகு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா 2 கொத்து கருவேப்பிலையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலெல்லாம் சேர்த்துட்டு நம்ம வந்து பூண்டு ஒரு 4-5 வந்து தட்டி இது கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இதெல்லாம் நல்லா ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளியை வந்து ஒரு 3 தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். தக்காளியெல்லாம் நல்லா கொலைய வேகட்டும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தனியாத்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கேற்ப மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இப்படி கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு மேல் தோலெல்லாம் சீவிட்டு நல்லா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் நான் இது கூடவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு முருங்கைக்காயும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். முருங்கைக்காயெல்லாம் மேல் தோல்லாம் கொஞ்சம் உரிச்சிட்டு நல்லா இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கொண்டக்கடலையே நைட்டே ஊற வச்சு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. நான் அதோட தண்ணியோடவே சேர்த்துக்கிறேன். அதோட சத்தெல்லாம் தண்ணியில் இருக்கும் இல்லைங்களா, அதனால் அந்த தண்ணியோடவே நான் கொண்டக்கடலையும் சேர்த்துட்டேன். இப்போ சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். காயெல்லாம் நமக்கு வேகணும் இல்லைங்களா, அதுக்காக நம்ம கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி தண்ணி இருக்குது பாருங்கள், கொண்டக்கடலையில் இந்த தண்ணி இருக்குது. இப்போ இதோட நம்ம எல்லா மசாலாவும் ஒட்டி வர மாதிரி கலந்து விட்டுடலாம். இப்போ ஃபஸ்ட்டு எல்லா காயும் நம்ம போட்ட மாதிரி இருக்கும், குழந்தைங்களுக்கு எல்லா சத்தும் கிடைச்ச மாதிரி இருக்கும். எப்பயும் ஒரு காய் போட்டு செய்யாமல் இந்த மாதிரி 2-3 காய் போட்டு செஞ்சோம்னா நமக்கு ரொம்ப நல்லாவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஃபுல்லாக கலந்து விட்டுட்டோம். இப்போ காயெல்லாம் வேகிறதுக்காக தண்ணி ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா சாம்பார் தூள் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. அதையும் சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுடலாம்.
கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடிடலாங்க. இது நல்லா வேகட்டும். இப்போ இது கூட ஒரு நாலஞ்சு துண்டு வந்து தேங்காய் சேர்த்துட்டு சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாங்க. இப்போ அது கூடவே இன்னும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு குழம்புக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் தண்ணியெல்லாம் நல்லா நம்ம சேர்த்துட்டோம். ஆல்ரெடி காயெல்லாம் நம்ம வேக வச்சு எடுத்துட்டோங்க. காயெல்லாம் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இதுக்கெல்லாம் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி கொண்டக்கடலையில் நம்ம உப்பு போட்டு சேர்த்ததுனால உப்பு சேர்க்கலை. இப்போ நம்ம இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவும் சூப்பரான குழம்பு, அரைச்ச குழம்பு நம்ம தயார் பண்ணிட்டோம். ரொம்பவும் சிம்பிளாக சூப்பராக எப்படி செய்யுது நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி ஒரு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.